விவசாய தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
ABS solar tech நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக சோலார் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டிக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா கரடிக்கல்ன்ற ஏரியாவில், அதாவது அஞ்செட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் கரடிக்கல் ஒரு ஹில்ஸ் ஏரியா தான். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 அடி போர்வெல்லுக்கு நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம்.
இருண்ணா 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 இருண்ணா.
நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் மட்டும் பண்ணுறது கிடையாது, சோலாரில் எல்லா எக்யூப்மெண்ட்டுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஆன் கிரேட்லேருந்து ஆஃப் கிரேடு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து இப்போ இந்த அக்ரிகல்ச்சர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் எல்லாமே நம்ம தான் பண்ணியிருக்கிறோம். அதாவது பைப் வந்து 1.5 இன்ச்சு பைப்பு, கேபிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபினோலெக்ஸ் கேபிள் பண்ணி கொடுத்துருக்குறோம். பைப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பைப் பண்ணி கொடுத்துருக்குறோம். என்னென்னா ஆசீர்வாத் பைப் பண்ணி கொடுத்துருக்குறோம். மோட்டார் வந்து ஆதித்யாவில் வந்து பார்த்திங்கன்னா 5 HP 30 stage செஞ்சு கொடுத்துருக்குறோம். போர்வெல் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே முடிச்சாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேனல் வந்து 540யில் ஒரு 12 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். 540யில் 12 பேனல். அதுவும் இல்லாமல் யூடிஎல் பைபேஷியல் பேனல். பைபேஷியல் பேனல் வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சோலாரில் எஃபிஷியன்சி வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகாமல் ப்ரொடக்ஷனுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வர்றது எல்லாமே இந்த மாதிரி பைபேஷியல் பேனல் தான் வந்துட்டுருக்கு. நம்ம அதிகமாக இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் வந்து ஜிஐ ஸ்டாண்டு பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். இந்த ஜென்செட்டு, ஆயில் மோட்டர் வச்சு யூஸ் பண்ணுறவங்க, கிணறு, போர்வெல்லு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆற்று பாசனம், குளத்து பாசனம், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நம்ம அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஏசி மோட்டார் செஞ்சு கொடுக்குறோம். நம்ம பிஎல்டிசி அதிக அளவில் நம்ம பண்ணுறதில்ல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிஎல்டிசி வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் அவைலபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகுது. இதை நம்பி சோலார் நம்பி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப சின்ன ட்ராபேக்காக இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா யூடிஎல் டிரைவு, யூடிஎல் பேனல் போட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். வாங்க தண்ணியோட டெலிவரி எந்த இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ம்.
வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நம்ம சோலார் அமைச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி சர்வீஸ் அவைலபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா 1 or 2 டேஸில் எவ்வளோ தூரம் இருந்தாலும் நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் யூடிஎல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட்ன்றதுனால டிரைவ் எப்பவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும். வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸ் அமைச்சு கொடுக்குறோம்.
இருண்ணா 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 இருண்ணா.